Hello friends, welcome to our home. நம்ம இன்னைக்கு சிறுபயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்போ பாருங்க, இந்த சட்டியில் பச்சை பயிறு நல்லா கழுவி ஊற வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்கேங்க. அதுக்கடுத்து மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூனு போட்டு நல்லா குழைவாக வேக விடலாங்க. பாருங்க எவ்வளோ நல்ல குழைவாக வந்திருக்கு பாருங்க. இது அந்த மஞ்சத்தூளும் அந்த ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் விடுறோம் இல்லைங்களா, அதனால தான் இந்த அருமையான கலர் கிடச்சிருக்கு. இப்போது அந்த வேக வச்ச இந்த பருப்பை எடுத்து பக்கத்தில் இருக்க இன்னொரு அடுப்பில் சிம்மில் போட்டுறேங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சில பொருட்களை எல்லாம் வதக்கி இதில் கொட்டி கடைவோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விடுவோம். எண்ணெயில் வந்து பாதி எண்ணெய் இப்பையும் மீதி இது ஒரு தாளிப்புக்காக மீதியும் நிறுத்தி வைக்கிறேன். எண்ணெய் காயிட்டுங்க. இப்போது ஜீரகம், பச்சை மிளகாய், அடுப்பு சிம்மில் வச்சுருக்கோம். இந்த கருவேப்பிலையில் பாதி கருவேப்பிலை இப்பயும் மீதி அப்புறம் பாருங்க. பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம். உங்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் போடலாம், ஆனால் இதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்கு உப்பு போட்டுடலாங்க. வெங்காயம் வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கின பின்னாடி இந்த தக்காளி நல்லா பொடியாக நறுக்கின தக்காளி போடலாம். இதுவும் நல்லா வேகட்டுங்க. பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சாச்சா. இப்போது இந்த ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் போட போகிறோங்க. இந்த வெந்துட்டுருக்க பச்சை பயிர் கூட போட போகிறோம். பயிர் நல்லா வெந்த பின்னாடி தாங்க இதை போடணும்.
இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி. இந்த பூண்டெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம போட்ட பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ இதை எடுத்து கீழே இறக்கி வச்சு ஒரு மசிச்சுட்டு அப்புறமே மேற்கொண்டு என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போது நல்லா ஹாட்டாக இருக்குது, கேர்ஃபுல்லாக பிடிச்சிட்டு கீழே பாருங்கள் ஒரு பிரமணை வச்சுருக்கேன். வச்சுட்டு தான் கடையிறேன். ரொம்ப மைய கடைய வேண்டாங்க, சும்மா ஒரு அரை பதமாக கடைஞ்சால் போதும். இப்போது இந்த மசிச்ச பச்சை பயிரை திருப்பி அடுப்பில் வைக்கலாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே இதில் தேங்காய் பால் விடலாம். நல்லா ஒரு கப் தேங்காய் பால். இப்போது இந்த சட்டியில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. இல்லை எண்ணெய் காஞ்சிச்சிங்களா, அதில் கடுகு, காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை, இதை எடுத்து இந்த தேங்காய் பால் விட்டு எடுத்த இந்த பச்சை பயிறு பாத்திரத்தில் கொட்ட போகிறோங்க. அவ்வளோதான், ரெடி. சிறுபயிறு குழம்பு ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க, கொதிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், சிறுபயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா இட்லி, தோசை, புட்டு, ரைஸு எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். ஈவன் சப்பாத்திக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.